ஒரு குமரி பெண்ணின் வேண்டுகோள். மரண படுக்கையில் இருக்கும் ஒரு தாயின் முனகலுக்கு காது கொடுக்கிறேன். பாவம், பன்னிரண்டு குழந்தைகளை பிரசவித்துவிட்டு அவள் பரலோகம் போகப் போகிறாள். அவளது மரணத்தில் எனக்கு இன்னொரு வயது ஜனனிக்கப் போகிறது. ஓ, அந்த காலத்தாயின் கால்களை கட்டி கொண்டு கதற வேண்டும் போலிருக்கிறது. போகாதே போகாதே என்று புலம்ப வேண்டும் போலிருக்கிறது. தாயே, இளமை சிறையில் இருந்த போதே எந்த ராமனும் என்னை மீட்க வரவில்லை. வயது கூடிவிட்ட பிறகா வாழ்வளிக்க வரப்போகிறார்கள்? அதனால்தான் உன்னை தரித்து போகச் சொல்கிறேன். தயவு செய்து என் யௌவனத்தை பறித்து கொண்டு போய்விடாதே. உன் டிசம்பர் குழந்தை மீது ஆணையிட்டுச் சொல்கிறேன். உனக்கு விடை கொடுக்க எனக்கு விருப்பமில்லை. நான் மணப்பந்தலில் உட்காரும் நாள் வரையாவது நீ நின்று போனால் என்ன? காலமாதா, என் வேண்டுகோளை பரிசீல பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்கிறாயா? இது ஒரு குமரி பெண்ணின் வேண்டுகோள் மட்டுமல்ல, ஓர் ஆயிரம் குமரி பெண்களின் இதய குமுறல். எங்களது கண்ணீரை துடைத்துவிட்டு புண்ணியம் தேடிக்கொள்ள கொஞ்சம் நின்று போத்தாயே.